காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. ஆமாங்க, முருகருடைய அருட்பார்வை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பாவங்கள் அப்படிங்கிறதே இருக்காது. பாவங்கள் அனைத்தும் பொடி பொடியாக இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய புரட்டாசி மாதத்தோட வளர்பிறை சஷ்டி நவராத்திரியில வருவது இன்னும் ஒரு கூடுதல் அம்சம். இன்றைய தினம் 8/10/2024. முருகக் கடவுளை நாம் வழிபடுவதற்கு வாரங்களிலேயே மிகுந்த சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை. திதிகள் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். அதில் இரண்டு சிறப்புகள் இன்றைய தினத்தில் ஒன்றாக வந்திருக்கிறது. நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதனால் யாருமே இன்றைய தினத்தை தவற விட்டுடாதீங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இன்றைய தினம் நீங்கள் என்ன தீபம் வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முதன்மையான தீபம் வெற்றிலை தீபம். நீங்கள் செவ்வாய் ஹோரையிலையும் ஏற்றலாம், அல்லது மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். துவரம் பருப்பு தீபம், நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் முன்னேற்றம் அடையணும், சம்பளம் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க வேலை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஏற்ற வேண்டியது துவரம் பருப்பு தீபம். அடுத்ததாக பாலாடை தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்கு காத்திருப்பவர்கள் அல்லது குழந்தை வேணும், நான் இன்னைக்கு ஆரம்பிக்கலாமா, புதிதாக முருகருக்காக ஒரு தீபம் ஏத்துறீங்க, அதை நாங்கள் இன்னைக்கு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வளர்பிறையில் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து தேய்பிறை வளர்பிறையில் நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரலாம். ஆனால் ஒன்றுத்த முதல்ல ஆரம்பிக்கும் போது தேய்பிறையில் ஏற்றாதீங்க. அதுக்கடுத்தது நாம் செய்ய வேண்டியது செங்கல் தீப வழிபாடு. வீடு கட்டுவதற்கும் பாதையில் நின்று போன வீட்டு வேலைகள் தொடங்குவதற்கும் வீடை புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த செங்கல் தீப வழிபாடை இன்றைய தினம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய வழிபாடுகள் முருகனுக்காக நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதில் ஏதாவது நாங்கள் இன்றைக்கி ஒன்று செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் செய்யலாம். வேல்மாறல் யாரெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இன்றைய தினம் வேல்மாறல் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. நவராத்திரியில் சக்தியோட அம்சங்களை இந்த 9 நாள் நம்ம வழிபாடு செய்யும் போது சக்தியின் பிள்ளையாக இருக்கக்கூடிய முருகக் கடவுளை அவருக்கு உகந்த வேல்மாறலை நம்ம ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடு. ஸோ நான் சொல்லக்கூடிய அந்த இரண்டு பொருள்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் செய்யுங்க. அந்த பொருள் இல்லை, நான் என்ன செய்யறது, அந்த பொருள் இல்லை இல்லை அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு அந்த பொருளை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா இதை மாதிரியான ஒரு வாய்ப்பு எப்போ வருதோ அதை நம்ம சேனலில் சொல்கிறேன். நீங்கள் அன்றைய தினம் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த வழிபாடு எதற்காக செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீராத கடன் தீர்ந்து செல்வ வளம் உங்களுக்கு அதிகரிக்கும். பணத்தடை என்பதை முருகன் அகற்றி உங்களுக்கு பணம் பல வழிகளில் வருவதற்கு வழி செய்வான். அது மட்டும் இல்லாமல் இடம் நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். வழக்குகளில் மாட்டியிருக்கிறீங்க, வில்லங்கமான வழக்காக இருக்குது, பல வருடங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது, என்னுடைய தலைமுறையே முடிஞ்சு போயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, குழந்தை எனக்கு தள்ளி போகுது, குழந்தை வரமே எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இந்த சஷ்டியில் இந்த வழிபாடை தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. தீராத நோய், தீராத நோயினால் நான் கஷ்டப்படுறேன். சில பேர்லாம் போடக்கூடிய கமெண்ட்டை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது பெராலிட்டிக் அட்டாக் வந்துடுச்சு, கணவர் கிடையாது, எனக்கு 2 குழந்தைகள் இருக்கிறாங்க, நான் அவங்கள எப்படி வந்து காப்பாற்ற போகிறேன்னு தெரியல, எனக்கு கண்ணு தெரியாது, என்னுடைய குழந்தையே என்னை வந்து குருடி குருடின்னு சொல்லுது அப்படின்லாம் சில மெசேஜ் வந்து நம்மளுக்கு வருது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தீரணும். ஏதாவது ஒரு நல்ல வழி அவங்க வாழ்க்கையில் முருக கடவுள் நிச்சயமாக எந்த விதத்திலேயாவது ஒளியை காமிப்பார். ஸோ இவங்க எல்லாருமே இன்னைக்கு இதை செய்யலாங்க. இதற்கு தேவையான 2 பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிகாரம், அதுக்கப்புறம் சுக்கு. இந்த 2 பொருள் மட்டுமே போதும். நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்களை இதில் வையுங்க அப்படிங்கிறத, இந்த பொருளை இதில் வையுங்க அப்படிங்கிறத வைப்பாங்க. ஆனால் அதை எப்போ அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த மாட்டாங்க. அப்படி நீங்கள் நாள் கடந்து சிலதை நீங்கள் வந்து வச்சிருக்கும் பொழுது அது பூச்சி பிடிச்சி எதற்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாடு கூட வெறும் 6 நாட்கள் முருகனை வேண்டி உங்களுடைய பூஜை அறையில் வையுங்க. அந்த 6 நாட்களும் அந்த 2 பொருளையும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு முருகனை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை முதல் நாள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சதும் திங்கட்கிழமை காலை இதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இப்போ வாங்க என்ன பொருள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்று நீங்கள் பயன்படுத்த வேண்டிய 2 பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிகாரம், அதாவது ஆலம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதுக்கப்புறம் இந்த சுக்கு, ட்ரைடு ஜிஞ்சர், ட்ரை ஜிஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 பொருட்கள் அவசியம் வேண்டும். இதற்கு மாறாக வேற ஏதாவது ஒரு பொருள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சரி வராதுங்க. அப்படி இந்த பொருள் உங்ககிட்ட இல்லைன்னா நம்முடைய சேனலை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேற ஏதாவது முருகனுக்கான பதிவுகள் நான் நிறையவே கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த பதிவுகள்லேருந்து ஏதாவது ஒன்றுத்த நீங்கள் செய்யுங்க. ஆனால் இது வந்து இன்று செய்வது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த பொருள் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை உங்களிடம் வசீகரித்து வந்து தரும், சுத்தப்படுத்தும், இருக்கக்கூடிய இடத்த வந்து சுத்தப்படுத்தும். அவ்வளவு நல்ல குணங்கள் வந்து இந்த படிகாரத்துக்கு இருக்குதுங்க. இதை வந்து நிறைய பேர் வீட்டு வாசல்ல அந்த கருப்பு கலர் கயிறில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இது இந்த காலத்தில் எத்தனை பேர் இதெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியல. ஸோ படிகாரத்தில் ஒரு சின்ன துண்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், வாங்கிக்கலாம். இதை நீங்கள் உடைச்சிங்கன்னா சின்ன பீஸாக கூட உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஹார்டான பொருளை வச்சு உடைச்சிங்கன்னா இது வந்து பீஸ் பீஸாக உடஞ்சிடும். அதுலேருந்து ஒரு சின்ன பொருள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கு, முருகர் வழிபாட்டில் சுக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. அதனால் சுக்குலேருந்து நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் சுக்கு தாயத்தை எப்படி ரெடி பண்ணுறது, அதை வந்து நம்ம கட்டுறதுனால என்னென்னலாம் பயன்கள் நமக்கு கிடைக்கும், உதவாக்கரை இவன் வந்து எதற்கும் பயன்பட மாட்டான் அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் பொய்யாக்கி ஒருத்தவங்களை ஓஹோன்னு வாழ்க்கையில் உயர வைக்கக்கூடிய சக்தி இந்த சுக்குக்கு இருக்குது. அதுவும் முருகனை வழிபட்டு இதை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் ஒரு துண்டு, இதில் ஒரு துண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இன்று இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இன்று மாலை 3:04 வந்து ராகு காலம், அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும், நான் வந்து ஒரு 6 மணிக்கு செய்யலாமா, செய்யலாம். இல்லை நான் இப்போ வந்து மதியம் ஒரு 1 மணிக்கு செய்யலாமா, 2 மணிக்கு செய்யலாமா, தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. சின்ன தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த 2 துண்டையும் வந்து வச்சிடுங்க. தட்டோ அல்லது கண்ணாடி கிண்ணமோ மண் இதில் பொருளோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. நீங்கள் எந்த தீபம் ஏற்ற போகிறேன் அப்போ நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த தீபம் ஏற்றினாலும் இதை வந்து அதற்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு 6 நாளும் இதை வந்து நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. சிகப்பு நிற மலர்களால் உங்களுக்கு தெரிந்த கந்தனுடைய நாமங்களை சொல்லி ஒரு 6 முறை நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் ஞான பண்டிதா போற்றி, ஓம் செந்தில் வேலவா போற்றி, ஓம் குகா போற்றி அப்படின்னு ஒரு 6 முறை 6 நாளும் நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுதோ செய்யுங்க. இப்போ நடுவில் எனக்கு மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா அந்த நாட்களை விட்டுட்டு எப்போ நீங்கள் திரும்ப சுத்தமாக ஆவீர்களோ அந்த நாளை கணக்கு எடுத்துக்கிட்டு 6 நாட்கள் மொத்தம். அல்லது உங்களுக்கு பதில் வீட்டில் வேற யாராவது செய்கிறாங்கன்னா அவங்களும் செய்யலாம். 6 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் 7வது நாள் இதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.